தினத்திலே காலை 7 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரை அமைதியான முறையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவரும் மட்டக்களப்பு மாவட்ட வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்களது வாக்குகளை அளித்தனர். இதுவரை எமக்கு கிடைத்த தரவின்படி 65 வீதமான மக்கள் வாக்களை அளித்துள்ளார்கள். இந்த முறை வாக்களிப்பு கடமைகளுக்காக 6750 அரசாங்க உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதுவரை 394 தேர்தல் விதிமுறை மீறல்கள் எங்களுக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. இன்றைய தினத்தில் மட்டும் 121 தேர்தல் விதிமுறை மீறல்கள் பதிவாகியுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்கும் தேர்தல் வன் செயல்கள் நடைபெற்றதாக பதிவாகவில்லை. இந்த முறையும் மட்டக்களப்பு இந்து கல்லூரி வந்து வாக்குகளை எண்ணும் நிலையமாக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. அதிலே 46 வாக்கெண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றிலே 9 வாக்கெண்ணும் நிலையங்களில் தபால் மூல வாக்குகளை எண்ணுவதற்கான பணிகளும் 37 நிலையங்களில் ஏனைய வாக்குகளை எண்ணுவதற்கான பணிகளும் நடைபெற உள்ளது. தற்பொழுது தபால் மூல வாக்களிப்பு எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பெறுபவர்கள் இரவு 11 மணிக்கு வெளியிடலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே வேளையிலே ஏனைய வாக்குகளை எண்ணும் பணிகள் அவையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அவற்றின் முடிவுகள் 12 மணிக்கு பின்னர் அறிவிக்கப்படும்.